இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமாக ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற ஒரு வார்த்தை என்னவென்றால், ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தின் பிந்திய பாகம். நன்மையும் செவ்வையுமான வழியை நான் உங்களுக்கு போதிப்பேன். நன்மையும் செம்மையுமான வழியை நான் உங்களுக்கு போதிப்பேன். இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகின்ற ஒரு அருமையான வார்த்தை என்னவென்றால், நன்மையும் செம்மையுமான வழி நான் உனக்கு போதிப்பேன், நன்மையை தருவேன், நான் போதிப்பேன் என்று சொல்லுகின்றார். செவ்வையான வழியை நான் உங்களுக்கு போதிப்பேன் என்று சொல்ல இரண்டு முக்கியமான காரியங்கள், நன்மை, செவ்வை. இந்த இரண்டு காரியத்தையும் ஆண்டவர் இந்த புதிய மாதத்தில், இந்த ஜூலை மாதத்தில் தேவன் நமக்கு அவர் தர விரும்புகின்றார். ஆண்டவர் எத்தேர் எப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு ஆண்டவர். விசேஷமாக இந்த மாதம், இது வருஷத்தில் ஏழாவது மாதம். இந்த ஏழு என்பது வேதத்தில் வெறும் பெரும் முக்கியமான ஒரு பங்கு வகிக்கின்ற ஒரு காரியம். ஆதியாகமம் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை எடுத்து வாசிங்க சத்தமா. ஆதியாகமம் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை எடுத்து அவங்க வாசிங்க, சத்தமா வாசிங்க.
தேவன் தாம் செய்த தம்முடைய கிரியையை
தேவன் தாம் செய்த தம்முடைய கிரியையை
ஏழாம் நாளிலே நிறைவேற்றி,
ஏழாம் நாளிலே நிறைவேற்றி
தாம் உண்டாக்கின தம்முடைய கிரியைகளை எல்லாம்
தாம் உண்டாக்கின தம்முடைய கிரியைகளை எல்லாம் முடிந்த பின்பு
முடிந்த பின்பு ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார்.
ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார். இந்த ஏழாம் மாதம் ஒரு முக்கியமான ஒரு மாதமாக அது இருக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். முதல் காரியம், அவர் முடித்து வைக்கின்றார். தன்னுடைய கிரியைகளை எல்லாவற்றிலும் இந்த உலகத்திலே முடித்து வைக்கின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது, ஏழாம் மாதம். இரண்டாவது, அவர் தாம் கிரியை செய்த கிரியைகளிலே அவர் சந்தோஷமாய் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். தம்முடைய கிரியைகளிலே அவர் சந்தோஷமாய் இருக்கின்றார், உண்டாக்கின எல்லா காரியத்திலும் சந்தோஷப்படுகின்றார். மூன்றாவது நாம் பார்க்கின்றோம், அவர் ஓய்ந்திருந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். தாம் செய்த எல்லாவற்றிலும் ஆண்டவர் நல்லதென்று கண்டு தம்முடைய கிரியைகளில் எல்லாவற்றிலும் அவர் ஓய்ந்திருந்தார். ஆக இந்த ஏழாம் மாதம் ஒரு நன்மையும் செவ்வையுமான வழியாக தேவன் நமக்கு போதிக்கின்ற ஒரு வழியாக அது இருக்கின்றது.
ஆண்டவர் இந்த புதிய மாதத்திலே, இந்த ஏழாம் மாதத்திலே நமக்கென்று வைத்திருக்கின்ற பல காரியங்களை தேவன் நமக்கு அவர் சொல்லுகின்றார். ஒருவேளை வேதாகமத்தை முழுமையாக நாம் பார்க்கும் பொழுது இந்த முழு வேதாகமத்தையும் ஏழு வகையாக அவர் பிரிக்கின்றார். ஏழு வகையாக அவர் பிரிக்கின்றார். முதலாவது நாம் பார்க்கின்றோம், இந்த வேதத்தில் பார்ப்பீர்கள் என்றால் சட்ட திட்டங்களை உருவாக்குகின்றார் ஆண்டவர். மோசேனிடத்திலே கொடுத்து இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் இப்படிப்பட்ட சட்ட திட்டங்களிலே அவர்கள் இருக்க வேண்டும் என்று விரும்பி சட்ட திட்டங்களை உருவாக்குகின்றார். இந்த முழு வேதாகமத்திலே முதல் காரியம் சட்ட திட்டங்களை உருவாக்குகின்றார். இரண்டாவது காரியம் என்ன என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது தீர்க்கதரிசிகளை உருவாக்குகின்றார். இந்த சட்ட திட்டங்கள் ஒருவேளை இந்த வேதத்திலே இருந்தாலும் மக்களுக்கு அந்த சட்ட திட்டங்கள் என்ன என்று புரியாத வண்ணமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கு எடுத்து சொல்வதற்காக, தீர்க்கமான வார்த்தைகளை சொல்வதற்காக தேவன் தீர்க்க தரிசிகளை உருவாக்குகின்றார். மூன்றாவது நாம் பார்க்கும் பொழுது சங்கீதங்களை உருவாக்குகின்றார். அதாவது தேவனை நாம் உயர்த்தி பிடிக்க வேண்டும், தேவனை நாம் துதிக்க வேண்டும் என்பதற்காக சங்கீதங்களை தேவன் உருவாக்குகின்றார். நான்காவது நாம் பார்க்கின்றோம், ஆண்டவர் அருமையாக சுவிசேஷங்களை உருவாக்குகின்றார். அதாவது சுவிசேஷம் என்றால் நல்ல செய்தியை இந்த வேதத்தின் மூலமாக தேவன் நமக்கு உருவாக்கி தந்திருக்கின்றார். ஐந்தாவது நாம் பார்க்கும் பொழுது பொதுவான கடிதங்கள் அவருடைய பிள்ளைகள் மூலமாக, அவருடைய சீடர்கள் மூலமாக எழுதப்பட்டவைகளாக இந்த வேதத்திலே நாம் காண்கின்றோம். அந்த பொதுவான நிருபங்கள் தான் நாம் செய்ய வேண்டிய வேலைகளை, அன்றாட வேலைகளை நமக்கு கற்றுத்தருகின்ற ஒரு காரியமாக அது இருக்கின்றது. ஆறாவதாக நாம் பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர் பவுல் என்பவரை தேவன் எழுப்பி அந்த அப்போஸ்தலர் பவுல் மூலமாக அநேக நிருபங்களை நமக்கு அவர் எழுதுகின்றார். அப்போஸ்தலர் பவுலுடைய நிருபங்களை நாம் படிக்கும் பொழுது நம்முடைய வாழ்நாட்களிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை மிக திட்டமாக தெளிவாக சொல்லித் தருகின்ற ஒரு பாடங்களை நாம் அங்கே பார்க்கின்றோம். கடைசியாக அந்த வேதத்தில் பார்ப்போம் என்றால் வெளிப்படுத்தின விசேஷம், ரெவலேஷன், வெளிப்படுத்துகின்ற காரியங்கள், வரப்போகும் நாட்கள், வரப்போகும் வருடங்கள், வரப்போகும் காரியங்கள் என்ன என்று வெளிப்படுத்துகின்ற காரியங்களை இந்த வேதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றதாக ஏழு விதமான காரியங்கள் இந்த வேதம் முழுக்க இருக்கதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே இந்த ஏழாம் மாதம் ஒரு சிறப்பான ஒரு மாதம். ஏழு மாதம் என்ன, ஏழு காரியங்கள் இந்த வேதத்தில் சொல்லப்பட்டவைகள் என்ன என்று சொல்லி மீண்டும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். சட்டத்திட்டங்கள், இரண்டாவது தீர்க்கதரிசிகள், மூன்றாவது சங்கீதங்கள், நான்காவது சுவிசேஷங்கள், ஐந்தாவது நிருபங்கள், ஆறாவது அப்போஸ்தலனுடைய பவுலுடைய நிருபங்கள், ஏழாவது வெளிப்படுத்தமான காரியங்கள். இத்தனை காரியங்கள் இருக்கின்ற ஒரு அருமையான வேத புஸ்தகத்தை நாம் அன்றாடம் படித்துக் கொண்டிருக்கின்றோம் நம்முடைய வாழ்க்கையில. காரணம் என்ன?
இந்த ஏழு காரியமும் நம் வாழ்க்கையிலே அது நடைபெற வேண்டும் என்று விரும்பி ஆண்டவர் மிக சிறப்பாக இந்த ஏழு காரியங்களை நமக்கு அவர் செய்து கொடுப்பதை நாம் பார்க்கின்றோம். மட்டுமல்லாது அவருடைய நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர், நீங்கள் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே இருக்கும் பொழுது பார்ப்பீர்களானால் ஏழு முக்கிய காரியங்களை கற்றுத்தருகின்றார். ஒருவேளை மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வீர்களானால் மூன்றாம் வசனத்திலிருந்து ஒன்பதாம் வசனம் வரைக்கும் அங்கு ஒரு உதாரணத்தை சொல்லுகின்றார். சும்மா வாசிங்க, எடுத்து வாசிங்க. மத்தேயு பதிமூணாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை எடுத்தவங்க வாசிங்க.
அவர் அநேக விசேஷங்களை உவமைகளாக அவர்களுக்குச் சொன்னார்.
ம்
கேளுங்கள், விதைக்கிறவன் ஒருவன் விதைக்கப் புறப்பட்டான்.
சரி, இப்படி உவமைகள் இந்த மத்தேயு பதிமூணாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஏழு விதமான உவமைகளை சொல்லுகின்றார். உவமைகள்னால் என்ன? நமக்கு ஒரு உதாரணத்தை சுட்டி காட்டுகின்றார். இயேசு கிறிஸ்து தம்முடைய பிரசங்கத்திலே ஏழு விதமான உவமைகளை அவர் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். மத்தேயு பதிமூணு மூணிலிருந்து ஒன்பது ஒரு உவமையை சொல்லுகின்றார். அடுத்தது இருபத்தி நாலாம் வசனத்திலிருந்து முப்பதாம் வசனம் வரைக்கும் இரண்டாவது ஒரு உவமையை அங்கு சொல்லுகின்றார். மூன்றாவது முப்பத்தி ஓராம் வசனம் முப்பத்தி ரெண்டாம் வசனமும் மூன்றாவது ஒரு உவமையை அங்கு சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். நான்காவது முப்பத்தி மூன்றாம் வசனமும் நாற்பத்தி நான்கு முப்பத்தி மூன்றாம் வசனத்திலே நான்காவது ஒரு உவமையை சொல்வதை பார்க்கின்றோம். ஐந்தாவதாக நாம் பார்க்கும் பொழுது நாற்பத்தி நான்காம் வசனத்திலே ஒரு உவமையை அவர் சொல்லுகின்றார். ஆறாம் ஒரு உவமையை சொல்லுகின்றார். நாற்பத்தி ஐந்திலிருந்து நாற்பத்தி ஆறு வசனங்கள் இன்னொரு ஆறாவது உவமையாக அவர் சொல்லுகின்றார். ஏழாவதாக நாற்பத்தி ஏழாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா ஏழாவது உவமையை சொல்லுகின்றார். ஒரே நேரத்திலே, ஒரே பிரசங்கத்திலே, ஒரே செய்தியிலே ஏழு விதமான உவமைகளை அவர் சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். ஆக இந்த ஏழாம் மாதம் மிக முக்கியமான ஒரு மாதமாக நம்முடைய வாழ்க்கையிலே அது இருக்க போகின்றது. அதனால் தான் அவர் சொல்லுகின்றார், நன்மையும் செம்மையுமான வழியை நான் உங்களுக்கு போதிப்பேன். நன்மையும் செம்மையுமான வழியை நான் உங்களுக்கு போதிப்பேன். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே இந்த ஏழு என்பது ஒரு சாதாரண காரியம் அல்ல. ஏழு என்பது மிக மிக முக்கியமான காரியம். காரணம், நன்மை செம்மை ரெண்டும் நம் வாழ்விலே இந்த மாதத்திலே கடந்து வரப்போகின்றது. காரணம், ஆண்டவர் இந்த உலகத்தை உருவாக்கின பொழுது அவர் மிக சந்தோஷமாக மகிழ்ச்சியாய் இருந்தால் தாம் உருவாக்கின எல்லா காரியத்திலும்.
இரண்டாவது, தாம் உருவாக்கின எல்லா காரியத்திலும் திருப்தியாய் இருந்தார். மூன்றாவது, அவர் உருவாக்கின எல்லாவற்றிலும் இருந்து அவர் ஓய்ந்திருந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். மட்டுமல்ல, அதே ஆதியாகமம் புஸ்தகமும் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் பார்ப்பீர்களால் அழகாக அவர் சொல்லுகின்றார், இந்த நாளை தேவன் பரிசுத்தமாக்கினார் என்று சொல்லி வேதம் கூறுகின்றது. தேவன் பரிசுத்தமாக்கினார். இந்த ஏழாம் மாதம் ஒரு பரிசுத்தமான மாதமாக இருக்க போகின்றது ஆண்டவரே. ஆகவே ஆண்டவருடைய சமூகத்தில் வந்திருக்கின்ற நாம் அப்படியே முழங்கால் படியிட்டு ஆண்டவர்கிட்ட நாம் சொல்லுவோம், ஆண்டவரே, இந்த ஏழாம் மாதத்திற்குள்ளாக நீர் என்னை அழைத்து கொண்டு வந்திருக்கின்றீர். எல்லாரும் முழங்கால் படியிட்டு ஆண்டவர்கிட்ட நாம் சொல்லுவோம், ஏழாம் மாதத்தில் என்னை அழைத்து கொண்டு வந்திருக்கின்றீர் ஆண்டவரே, கர்த்தாவே என்னை பரிசுத்தமாக்கும். இந்த பரிசுத்தமான இந்த காலை நேரத்திலே ஆண்டவரே என்னை பரிசுத்தமாக்கும். என்னை எல்லாரும் முழங்கால் படியிடும், எல்லாரும் முழங்கால் படியிடுவோம். ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் சொல்லுவோம், ஆண்டவரே, இந்த ஏழாம் மாதம் ஒரு பரிசுத்தமான மாதமாக இருப்பதினாலே என்னை நீர் பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, என்னை நீர் பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. பரிசுத்த இதயத்தோடு கூட இந்த ஏழாம் மாதத்திலே ஆண்டவரே நான் சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் ஆண்டவரே ஓய்ந்திருக்கும்படியாகவும் எல்லாவற்றிலும் இருந்து நான் மீட்கப்பட்டவளாக மீட்கப்பட்டவனாக ஆண்டவரே சந்தோஷமாய் நன்மையும் செவ்வையுமான பாதையை எங்களுக்கு காட்டி ஆண்டவரே எங்களை வழிநடத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். கர்த்தர் தாமே ஆண்டவரே இந்த வார்த்தைகளை நீர் எங்களுக்கு தந்ததுக்காக நன்றி செலுத்துகின்றோம். நீர் சொன்னபடியே இந்த மாதம் முழுக்க ஆண்டவரே நன்மையும் செவ்வையும் நீர் அந்த பாதைகளை எங்களுக்கு காண்பித்து இந்த ஏழாம் மாதத்திலே நாங்கள் மகிழ்ச்சியாகவும் மன நிறைவாகவும் பரிசுத்தமாகவும் ஓய்ந்திருந்து காணப்பட எங்கள் தேவன் தாமே நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களோடு கூட இருந்து நீங்கள் தேவனையும் அவருடைய குமாரனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவை பற்றிய அறிவிலும் அன்பிலும் நிலைத்திருக்கும்படி உங்கள் இருதயத்தையும் சிந்தையும் காக்க கடவது. பிதா, குமாரன், பரிசுத்தாவியுமாகிய சர்வ சர்வ வல்லமை பொருந்திய தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்குள்ளே இருந்து இப்பொழுதும் எப்பொழுதும் உங்களில் நிலைத்திருக்க கடவது.
Promise of love. There shall be seasons refreshing, sent from the Savior above. Showers of blessings, showers of blessings we need. Mercy drops round us are But for the showers we plead. Showers of blessing, showers of blessing we need. Mercy drops round us are falling, but for the showers we plead.